வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒரு தருமபுரி மாவட்ட எம்பி, தருமபுரி எம்பி செந்தில்குமார் திமுக நாடாளுமன்றத்தில் பேசின பேச்சு வந்து இன்னைக்கு ஒரு சர்ச்சையாக இருந்து பிறகு மன்னிப்பு கேட்டார். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தோடு நடந்துகிட்டு இருக்கு. அதில் வந்து இந்த இப்போ நடந்த ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கரோட வெற்றி பெற்ற பிஜேபியை பார்த்து இந்த மாதிரி வந்து ஹிந்தி பேசக்கூடிய மாநிலத்தில் தான் வந்து பிஜேபி வந்து வெற்றி அடையுது, இதையெல்லாம் வந்து நாங்கள் வந்து கவ்மூத்ரா அப்படின்னு சொல்லி போட்டு, அது வந்து மாடுவின் பசுமாட்டின் மூத்திரம் மாநிலங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்தில் ஒரு வார்த்தை சொல்லிட்டார். உடனே வந்து அது கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லி போட்டு காங்கிரஸே வந்து அதை கண்டிக்கக்கூடிய ஒரு சூழல், கூட்டணி இருந்துக்கிட்டே காங்கிரஸே கண்டிக்கக்கூடிய ஒரு சூழல். அப்புறம் மு க ஸ்டாலின் காதுக்கு போகுது, முதலமைச்சர் மு க ஸ்டாலின். உடனே வந்து ஆர் எஸ் பாரதி அறிக்கை விட்டுறார், இல்லை இது வந்து தவறான சொல் அப்படின்னு போட்டு எங்களுடைய உறுப்பினர் வந்து தவ எம்பி தவறாக பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அப்புறம் அவர் தர்மபுரி எம்பியே வந்து எக்ஸ் பதிவில் போட்டுறார், இந்த மாதிரி வந்து நான் தவறான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி விட்டேன், இதன் மூலமாக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன் அப்படின்னு போட்டார். போட்டு இன்னைக்கு அது ஒரு இதாக இருக்கு. அதை பார்த்து பாஜக வந்து ஒரு ஆதரவா வாழ்த்துக்கள், மற்றபடி வந்து நன்றி உணர்வு எந்த ஒரு வார்த்தையுமே கிடையாது. அதுக்கு என்ன பாஜக என்ன போட்டிருக்காங்க, ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னமோ ஸ்டாலின் பயந்து விட்டார், என்ன தேர்தலுடைய முடிவை கண்டு ஸ்டாலின் வந்து உண்மையை உணர்ந்து விட்டார், ஸ்டாலின் பயந்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை போட்டிருக்கிறாங்க. இப்ப பாருங்க, இப்ப மன்னிப்பு கேட்டு பிரயோஜனம் இல்லாம போச்சே. அதான் நான் கேட்கக்கூடிய கேள்வி. மு க ஸ்டாலின் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அந்த திமுக, ஆமா, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இதுக்கு முதல்ல ஏகப்பட்ட பேருக்கு அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஆமா, அதை அடுக்கிக்கிட்டே போறாங்க. இப்ப அதன் அடிப்படையில வந்து செந்தில்குமார்க்கு சொல்றார், எப்ப அந்த கௌமூத்ரா அப்படிங்கிற வார்த்தையை வந்து ஆங்கிலத்துல சொல்லியிருக்கிறீங்க, அது வேறு விதமாக போயிடும், அதனால வந்து நீங்க அந்த வார்த்தையை வந்து மன்னிப்பு கேட்டுருங்க அப்படின்னு சொல்றார். ஆர் எஸ் பாரதியும் ஒரு கழகத்தின் சார் திமுக அவங்க கட்சி சார்பாக ஒரு அறிக்கை விட்டுட்டாரு. தனிப்பட்ட முறையில நம்ம வெங்கடேசன் எம்பி, தருமபுரி வெங்கடேசன் எம்பி, அவரும் அவரும் தருமபுரி எம்பி வெங்கடேசன் தனிப்பட்ட முறையில தன்னுடைய பதிவை போட்டார், மன்னிப்பு கோருகின்றேன் அப்படின்னு, நான் அந்த அந்த அர்த்தத்தில் சொல்லவில்லை அப்படின்னு சொல்லிட்டார். சரிப்பா சொல்லிட்டாரு, ஒரு பெருந்தன்மையா மனுஷன் சொன்னாரு, மற்றபடி வந்து தவறாக செஞ்சிருக்கலாம், அதுல ஒன்றும் கிடையாது. ஆனா பெருந்தன்மையாக தலைமையிலிருந்து முதலமைச்சரிலிருந்து மற்றபடி வந்து அவங்களுடைய ஒரு அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாதி பாரதியிலிருந்து மற்றபடி எம்பி வரைக்கும் மன்னிப்பு கேட்டாங்க, தவறுன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து திமுகவுடைய பெருந்தன்மையை காட்டுகிறது. நன்றி நன்றி கூட சொல்ல வேண்டாம், பெருந்தன்மையை காட்டுகிறது. ஆஹ் இனி வரும் காலங்களில் திமுக கவனமாக நடந்து கொள்ளும் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லலாம். பெருந்தன்மையா நடந்து கொள்ளும் வார்த்தையே போதுமே. ஆனா அந்த வார்த்தை கிடையாது பாஜக. அதான் அந்த பாஜகவுடைய பெருந்தன்மை. என்ன இதை கண்டு ப மு க ஸ்டாலின் வந்து பயந்து விட்டார், உண்மையை உணர்ந்து விட்டார். இந்த மூன்று மாநில தேர்தலில் வந்து பாஜக வெற்றி அடைஞ்சிருச்சு, உண்மையை உணர்ந்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை ஒரு ஒரு இலக்காரத்தனமாக ஒரு கேலித்தனமாக பேசக்கூடிய ஒரு விஷயத்துல இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதாவது மூணு மாநிலத்துல வெற்றி அடைஞ்சாங்க, ரைட்டு, ஓகே. அப்புறம் தெலுங்கானால ஏன் வெற்றி அடையல, அது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? சரி, அப்புறம் ஆஹ் மிசோரம் வெற்றி அடையலையே, இதுக்கு முன்னால கர்நாடகாவில் வெற்றி அடையலையே, இதுக்கு முன்னால் அப்புறம் இமாச்சல் பிரதேசத்துல வெற்றி அடையலையே, தமிழகத்திலேயே ஆஹ் ஒரு நா நாலு எம்எல்ஏ தவிர வேற எதுலையுமே வெற்றி அடையல. அப்ப இதெல்லாம் வந்து பாஜக வந்து இருக்கக்கூடிய ஒரு தமிழக கட்சிகள் திமுக கட்சியெல்லாம் வந்து தாம் பாஜக வந்து இலக்காரமா பார்க்கலாமா? இப்பொழுதாவது பாஜக உண்மை உணர்ந்து கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்காரமா பார்க்கலாமா? தேர்தல் தோல்வி என்பது வேறு, ஒரு மானசீகமான ஒரு கருத்து என்பது வேறு. நல்லா புரிஞ்சுக்கணும். அடிப்படையில் ராகுல் காந்தி வந்து ஆச்சா போச்சான்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்க வச்சாங்க. இது இதை ஒரு கோர்ட்ல கேஸ் போட்டாங்க. அப்ப அதன் அடிப்படையில் வெற்றி அடைஞ்சு வந்துட்டார். அதை விடுங்க. ஒரு மாநிலத்தின் ஒரு சம்பந்தப்பட்ட வெற்றி, தேர்தல் வெற்றி என்பது வேறு, ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் என்பது. குறிப்பிட்ட விஷயத்துக்கு அவங்க சொன்னாங்க, மன்னிப்பு கேட்டார், ரைட்டு, ஓகே. அதற்கு வந்து பெருந்தன்மையாக பாஜக தன்னுடைய அறிக்கையை விட்டதா இல்லையே. அப்படி பார்க்க போனா எத்தனையோ விஷயங்கள் இருக்கேன். அதாவது இந்த விஷயத்துல வந்து திமுக அவசரப்பட்டு விட்டதோ அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு கவலைக்குரிய விஷயமா தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதாவது இதே மாதிரிதான் பாஜக திமுகவை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட விஷயத்துல வந்து அவங்க தன்னுடைய நிர்வாகிகள், தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சம்பந்தப்பட்டு தவறு செஞ்சா உடனுக்குடனே வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு சூழலுக்கு ஆட்படுவார்கள், கட்சியை விட்டு நீக்கிடுவாங்க. ஏன் அந்த பிஜேபி இருக்கக்கூடிய ராதா ரவியை எடுத்துக்கலாம். அவர் பி க பிஜே இதுல திமுகல இருந்த காலத்துல ஒரு நயன்தாராவை பத்தி ஒரு தவறான ஒரு வார்த்தை பேசுறார், உடனே வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. அந்த மாதிரி வந்து பாஜக யார் யார் நீக்கிறீங்கிறதா மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, இல்லை. அதே மாதிரி சைதை சாதி குஷ்புவை பத்தி சில வார்த்தை ஜாலங்கள்லாம் பேசினார், உடனே வந்து மன்னிப்பு கேட்க வச்சாங்க, மன்னிப்பு கேட்டார், முடிஞ்சு போச்சு. அதே இது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவர் சமீபத்துல ஒரு ஏழு எட்டு மாசத்துக்கு முன்னால குஷ்புவை பத்தி தரக்குறைவா பேசினாரு. உடனே அந்த அம்மா வந்து அழுதுகிட்டே, அந்த அம்மா பிஜேபி தான், அழுதுகிட்டே பேட்டி கொடுத்தாங்க. அப்புறம் பின்னால வந்து கேமரா ஆஃப் பண்ணாததுக்கு முன்னாடியே அவங்க சிரிச்சுட்டாங்க. அதுவும் வந்து மக்கள் பார்த்துட்டாங்க. சரி, இது வந்து கோமாளித்தனமான ஒரு பேட்டி, இது வந்து மக்களை ஏமாற்றக்கூடிய பேட்டின்னு அன்னைக்கே புரிஞ்சுக்கிட்டாங்க. இருந்தாலும் வந்து திமுக அதை விடலையே, உடனே வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை உடனே கட்சியை விட்டே நீக்கிட்டாங்க.
அதே மாதிரி இந்த செந்தில் எம்பி, தருமபுரி எம்பி வந்து ஒரு தவறான வார்த்தையை சொல்லிவிட்டார், தவறான வார்த்தையை சொல்லிவிட்டான்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்க வச்சுட்டாங்க. Right, okay. இதே மாதிரி வந்து அந்த கட்சியில இருக்கக்கூடியவங்க எத்தனையோ தவறு பண்ணியிருக்காங்க, அதுக்கெல்லாம் வந்து பிஜேபி மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்களா? அண்ணாமலை எத்தனையோ வகையில பேசியிருக்காருங்க. அண்ணாவை பத்தி தரக்குறைவா பேசியிருக்கிறார் அண்ணாமலை. அண்ணாமலை மன்னிப்பு கேட்டாரா? பொன் முத்துராமலிங்க தேவருக்கு அண்ணாமலைக்கு வந்து ஆஹ் பிரச்சனையாகி அண்ணா வந்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு சொன்னாங்க. ஆமா, அண்ணாமலை அவர் அதுக்கு தகுந்த மன்னிப்பு கேட்டாரா? அதே மாதிரி பெரியாரை வந்து கே மிக அவதூறாக பேசினார், அடி வாங்கினார் இப்படி பேசினார், அதற்கு அண்ணாமலை மன்னிப்பு கேட்டாரா? ஏன் ஜெயலலிதாவை சம்பந்தப்பட்ட விஷயத்திலே ஒரு அவதூறா பேசினார். அதிமுக வந்து அதற்கு கண்டன தீர்மானமே நிறைவேற்றி அண்ணாமலை பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேணும் சொல்லிட்டு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. கடைசி வரைக்கும் அவர் மன்னிப்பு கேட்கவே இல்லை. ஆமா, இவங்க தான் வந்து தங்களுடைய கூட்டணியிலிருந்து பாஜகவை விளக்கினார்கள். அவங்க கூட விலகல. அதிமுக கூட்டணி பாஜக விலகிச்சா? இல்லையே. பாஜகவை தன் கூட்டணியிலிருந்து அதிமுக தான் விளக்குச்சு. அந்த அளவுக்கு மன்னிப்பு கேட்காத ஒரு சூழல் அங்க இருக்குது. என்ன இந்த இப்போ ராஜஸ்தான்ல முதலமைச்சராக பதவி ஏற்கக்கூடிய தகுதியான ஒரு நபரை தேடிட்டு இருக்காங்க. ஆமா, அந்த மாதிரி நபர் வந்து முஸ்லீம்களின் தலைகளை வெட்டுவேன் அப்படின்லாம் பேசியிருக்கிறார். அது மாதிரி ஏகப்பட்ட பேர் பேசியிருக்காங்க. அவர்களெல்லாம் பிஜேபி வந்து மன்னிப்பு கேட்க வைத்ததா? இந்த கட்சியை விட்டு நீக்கிட்டார்களா? அப்புறம் இன்னொன்று, இந்த முகமது நபி, இஸ்லாமிய தூதர் முகமது நபி வந்து கேவலமாக ஒரு ஒரு பிஜேபி லேடி பேசினாங்க ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னால. அது மிகப்பெரிய பிரளயமா வெடிச்சு இந்திய அளவுக்கு வெடிச்சது. ஆமா, எங்கெங்கேயோ கோர்ட்ல கேஸ் போட்டு கடைசி எல்லா வழக்குகளும் ஒரே நீதிமன்றத்தின் இடையில கொண்டு வாங்க அப்படின்னு வந்து சொன்னதுக்கு உச்ச நீதிமன்றம் எதிர்ப்பு தெரிவிச்சு, பிறகு அது சம்பந்தப்பட்ட வழக்கு இன்னைக்கு போயிட்டு இருந்தாலுமே கூட அது என்ன ஆச்சுன்னே தெரியல. அந்த லேடி வந்து முகமது நபி நான் இழிவாக பேசிவிட்டேன், பாஜக சார்பில் மன்னிப்பு கேள்வி மன்னிப்பு கேட்டாங்களா? ஒண்ணுமே இல்லையே. நான் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு, மற்றபடி வந்து பெரியார் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கே வந்து அண்ணாமலை வந்து நீக்கப்பட்டிருக்கணுமே கட்சியை விட்டு. உன்னால தானப்பா ஏடிஎம்கே அந்த கூட்டணியே போச்சு அப்படின்னு வந்து பாஜக தலைமை முடிவெடுத்ததா? இல்லையே. அவரோட சேர்ந்து பாஜகவுடைய தலைமையை சேர்ந்து தான் இயங்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இப்ப சமீபத்துல குஷ்பு அவன் சேரி பாஷை அப்படின்னு ஒரு வார்த்தையை ட்விட்டர்ல பதிவு போட்டு அதுக்கு இது வரைக்கும் அவர் மன்னிப்பு கேட்கவே கிடையாது. தமிழகமே பொங்கி எழுந்தது மன்சூர் அலிகான் மற்றபடி திரிசா மேட்டர்ல குஷ்பு மன்னிப்பு கேட்டாரா? இது வரைக்கும் அந்த ட்விட்டர் பதிவே நீக்கல. இது திமுகவா இருந்தா விட்டுருவாங்களா? கட்டாயமாக திமுகவா இருந்தா முதல்ல ட்விட் பதிவை தூக்குமா அப்படிம்பாங்க, இல்லைன்னா கட்சியை விட்டு நீக்கிடுவாங்க.
பிஜேபியில இருக்கிறதுனால குஷ்பு இன்னைக்கு தப்பிச்சுட்டு போயிட்டு இருக்காரு. குஷ்பு இன்னைக்கு மன்னிப்பு கேட்டாரா? அந்த ட்விட்டர் பதிவை தூக்கிட்டாரா? மோடி வந்து குஷ்பு வந்து நீக்கிருங்கன்னு சொல்லிட்டாரா பிஜேபி விட்டு? ஒண்ணுமே இல்லையா? அப்படிங்கும் போதுல செந்தில்குமார் எதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு திமுகவை நோக்கி. அதே நேரத்தில் சிவாஜி கிருஷ்ணன் எதற்காக நீக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு. புரியுங்களா? சைதை ஆஹ் சாதிக் எதற்காக தண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி பகிரங்கமா இருக்கு. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ரைட், ஓகே, அதை மாற்றம் நீங்க செஞ்சதான் கரெக்ட், அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனா அதுக்கு என்ன அவங்க இப்ப அது கண்டு பயந்து விட்டார் மு க ஸ்டாலின் வந்து தேர்தலின் முடிவை கண்டு உண்மையை உணர்ந்து விட்டார் அப்படி இழுச்சுவாத்தனமாகவும் மற்றபடி இலக்காரமாக தான் பேசுறாங்களே ஒழிய ஒரு நன்றிங்கிற உறவோ பெருந்தன்மையா வார்த்தை எதுவுமே இல்லை. அப்படிங்கும் போது இந்த நிலைப்பாடு என்பது ஆஹ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவசரப்பட்டு எடுத்து விட்டாரோ அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு. நல்ல முடிவு, சரியான முடிவு, நீங்க எடுத்த முடிவு சரியான முடிவு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் அவர்கள் அவ்வாறு இருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப என்ன ஆகுது? நாம் எவ்வளவு கரெக்டா செஞ்சாலுமே சரி, எதிரி என்ன நினைக்கிறாரு? இலக்காரமாகவும் இழிச்சவாத்தனமாகவும் மற்றபடி வந்து நம்மை கண்டு பயந்து விட்டார்கள் அப்படின்னு நினைக்கும் போதுல இனி வரும் காலங்களில வந்து திமுக, ஆமா தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து கொஞ்சம் பொறுமையாக முடிவெடுக்க வேண்டும் என்பது ஒரு மிக தாழ்மையான ஒரு கருத்தாக சொல்லக்கூடிய வீடியோ தான் இந்த வீடியோ. ஆமா, இப்படி ஒவ்வொரு சம்பந்தப்பட்டு நீங்க கரெக்டா முடிவெடுத்துறீங்க, அதில் மாற்றமே நீங்க செஞ்சதான் முடிவு, நீங்க எடுத்ததா சரியான முடிவு. ஆனால் அதை வந்து எதிர்கட்சிகள் எந்த கட்சியை நோக்கி எடுக்கிறீர்கள், குறிப்பாக பிஜேபி அதை அங்கீகரித்ததா, அதை பாராட்டியதா, அதை ஆமோதித்ததா, அதற்கு நன்றி சொன்னதா, பெருந்தன்மையாக நடந்து கொண்டு இப்படி ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னா கிடையவே இல்லையே. அப்படிங்கும் போதுல இனிமே வரும் காலங்கள்ல வந்து இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எந்த கட்சியாக இருந்தாலுமே சரி, ஆமா திமுக நான் ஒன்று சொல்லிக் கொள்வது, ஆமா உங்களுடைய நிர்வாகிகளை நீக்குவது, மன்னிப்பு கேட்பது, மற்றபடி வந்து நிர்வாகிகளுடைய அடிப்படை உறுப்பினை நீக்குவது, அப்புறம் சஸ்பெண்ட் செஞ்சு வைப்பது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் இனி வரும் காலங்களை யோசனை பண்ணி பண்ணுங்க. அதிரடியாக செய்கின்றீர்கள், அதுல மாற்று கருத்துக்களை நல்ல விஷயம்தான், அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு ஆமோதிக்கக்கூடிய அளவுக்கு அந்த எதிர்கட்சி இருக்குன்னு இல்லையா? இல்லையே, அந்த எதிரி இல்லையே. அவர்கள் செய்வது அனைத்துமே துரோகத்தனமாக இருந்தாலும் கூட, நீங்கள் செய்வது அனைத்துமே சரியாக கடமை, கண்ணியம், கட்டுப்பாடாக இருந்தாலுமே கூட அதை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனோ பக்குவத்திலையும் அதை கண்டு இலக்காரமாக பேசக்கூடிய ஒரு சூழலை தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்காங்க. அப்படிங்கிற உங்களுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது அப்படி விஷயம் இருக்கு இல்லையா? ஜி டுவெண்ட்டி மாநாடுல பாரத்னு போட்டு உட்கார்ந்துருக்காரு, அதுக்கே வந்து மோடி மன்னிப்பு கேட்டிருக்கணும். இன்னைக்கு பாரத்தா மாத்திட்டாராமா? எதுக்கு அவர் பாரத்தில் போட்டு உட்கார்ந்தார்? இந்திய பூமியில பாரத்தில் எதுக்கு போட்டு உட்கார்ந்தார்? இந்தியா பாரத் சொல்லலாம், அதை பத்தி ஒண்ணும் கிடையாது.
இந்தியாவே பாரதா மாத்தியாச்சா? இல்லையே. அப்படிங்கும் போது நம்ம பாரத்னு எதுக்காக போடுறோம்? சரி, அதுக்கு பின்னால எத்தனை தடவை நீங்க பாரத்தை யூஸ் பண்ணிட்டீங்க? இந்தியான்னு தானே பேசிட்டு இருக்கிறீங்க. மோடியை ஆரம்பிச்சு எத்தனையோ திட்டங்கள் இந்தியா இந்தியா இந்தியான்னு முடியும். ஆமா, கிளீன் இந்தியா, அப்புறம் என்னென்னமோ இந்தியான்னு முடியும். எல்லாத்துக்கும் பாரத்னு மாத்திட்டாராமா? அப்புறம் அந்த ஜி டுவெண்ட்டி மாடால மட்டும் எதுக்கா பாரத்னு மட்டும் உட்கார்ந்துட்டு இருந்தாரு? மக்கள் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தாலுமே கூட அதை ஆமோதிக்கக்கூடிய அளவுக்கு பெருந்தன்மை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பிஜேபி கட்சி இல்லையே. அப்படிங்கும் போதுல வரும் காலங்களில் திமுக வந்து கொஞ்சம் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் இருக்க வேண்டும் என்பது பகிரங்கமான உண்மை. எடுங்க, உங்களுடைய கட்சியின் நிலைப்பாடு கரெக்டா எடுக்கிறீங்க, நீங்க செய்யறதா கரெக்ட், அது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆமா, நீங்க செய்யக்கூடிய ஒரு முடிவு வந்து பிற கட்சிகளை எந்த கட்சிக்காக செய்ய அந்த கட்சிகளால் ஆமோதிக்கக்கூடிய அளவுக்கு இல்லைங்கிறப்ப எதுக்காக எடுத்துக்கிட்டா அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? திமுக கழகத்தை பார்த்து நான் கேட்கின்றேன், ஐயா தளபதி மு க ஸ்டாலினை பார்த்து நான் கேட்கின்றேன். ஆமா, அந்த அளவுக்கு இந்த திமுக மிக கேவலமாக போய்விட்டதா, மோசமாக போய்விட்டதா? இல்லையே, இல்லை இல்லை, அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதனால வந்து வரும் காலங்களில் ஆமா திமுக நிர்வாகி, உங்கள் கட்சி நிர்வாகி யாராக இருந்தாலும் சரி, ஆமா மிகப்பெரிய தவறுகள் செய்தாலும் சரி, ஆமா எடுத்த உடனே மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படிங்கிற முடிவுக்கோ, மற்றபடி வந்து கட்சியை விட்டு நீக்கக்கூடிய முடிவுக்கோ, இடைக்காலமாக நீக்கி வைக்கக்கூடிய முடிவுக்கோ, கட்சி உறுப்பினரிலிருந்து அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட நீக்கக்கூடிய ஒரு முடிவுக்கோ கொஞ்சம் அவசரப்பட்டு வர பண்ணுங்க. அது எதிருடைய தாக்குதல் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பார்த்து பண்ணுங்க. பாருங்க, அந்த அளவுக்கு எந்த ஒரு சொன்ன எதுலையுமே வந்து ஒரு முடிவில்லாத ஒரு கட்சியைத்தான் இன்னைக்கு வந்து சட்டசபையை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. மற்ற இமாச்சல பிரதேசம், மற்ற தெலுங்கானால விட்டுட்டாங்க, மற்றபடி கர்நாடகா சரியான அடிதான். இருந்தாலுமே கூட இதையும் கொஞ்சம் ஊன்றி பார்த்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆஹ் ஏக்க உணர்வு, மற்றபடி எதிர்பார்ப்பு வருதா இல்லையா? இந்த முடிவு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்றத்துக்கு உண்டான முடிவாக கருதவே முடியாது, கட்டாயமா முடியாது. ஆமா, இது வந்து காங்கிரசினுடைய ஒரு லூஸ் டூயிங் அப்படின்னு தான் சொல்லணும். இனி வரும் காலங்களை டைட் பண்ணிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சது. இந்திய கூட்டணி கட்டாய மகத்தான வெற்றி வரும். அது அப்புறம் அதே போல இனி வரும் காலங்களில் ஆமா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தன் கட்சி நிர்வாகிகளை மன்னிப்பு கேட்க வைப்பதிலும், இடைக்காலமாக கட்சியை விட்டு நீக்கி நீக்கி வைப்பதிலும், சுத்தமாக அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே நீக்கி வைப்பதிலும் சிறிது காலம் தாழ்த்தி மற்றபடி என்ன பொசிஷன் பார்த்து அதன் அடிப்படையில் ஆமாம் கொஞ்சம் காலம் தாழ்த்தி நிதானமாக எடுத்தால் நன்றாக இருக்கும் என்பதுதான் நம்முடைய எல்லோருடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.